Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனர்ஜியாக ஒரு ட்ரிங்க் குடிக்கணும், அது சூடாகவும் குடிக்கணும், இல்லை சில்லுன்னு குடிக்கணும், ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு ட்ரிங்க் செஞ்சு வச்சுட்டு நினைக்கும் போதெல்லாம் குடிக்கணும்னா இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இந்த ட்ரிங்கை எதில் செஞ்சுங்கன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. பாதாம் Kheer போலவும் இருக்கும், பாசுந்தி போலவும் இருக்கும். இப்போ இந்த ட்ரிங்க்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தாங்க. நெய்யில் நம்ம நட்ஸ் எல்லாம் வறுக்க போகிறோம். நம்ம விருப்பப்படி நமக்கு தேவையான அளவு நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் கொஞ்சம் பாதாம் பருப்பும் சேர்த்து வறுக்க போகிறேன். இதுலேயே நான் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்க போகிறேன். எப்பொழுதுமே முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு சேர்த்து வறுக்கும் பொழுது அது பாதி அளவு நிறம் மாறின பிறகு தான் நம்ம காஞ்ச திராட்சையை சேர்க்கணும். திராட்சையில் சில சமயம் ரொம்ப டஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு கலர் காஞ்ச திராட்சை தான் இதில் சேர்க்கிறேன். திராட்சை சேர்த்துட்டு 2 முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடே இந்த திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரதுக்கு போதுமான அளவு இருக்கும். இப்போ சூப்பராக திராட்சைகள் எல்லாமே பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது இதே நெய்யிலேயே நம்ம ஒரு மாவு சேர்த்து வறுத்துக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை மாவு. நெய்யோட அளவு நீங்கள் குறைச்சி சேர்த்திங்கன்னா மாவு உதிர் உதிராக வறுப்பட்டு வரும். நெய்யோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது போல் ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாவு வறுப்பட்டுடும். ஏன்னா நம்ம சேர்த்தது ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு தானே, அதனால தாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அத்தனையும் நீங்கள் ஒரே பாட்டில் கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கடாயில் இதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வேறு ஒரு பெரிய கடாயில் சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கலருக்காக மஞ்சள் தூள் ஒரு 2 சிட்டிகை அளவு சேர்க்கிறேன். நீங்கள் அந்த பெரிய கடாயிலேயே வச்சு கூட செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் இந்த பெரிய கடாயில் இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கலந்து விடுறேன். அப்போ தான் இந்த கடலை மாவோட பச்சை மணம் மாறும். ஃபர்ஸ்ட்டு நம்ம கடலை மாவு சேர்க்கும்போது எப்படி இருக்குது, அது நல்லா வெந்த பிறகு எந்தளவு திக்காக மாறி வருது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம இந்தளவு செஞ்சாலே போதும், 4-5 பேர் நல்லா தாராளமாகவே சாப்பிட்லாம். இதில் குங்குமப்பூ ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூக்கு பதிலாக நம்ம ஏலக்காய் கூட இடித்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்த பிறகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்தளவு நல்லா திக்காக வந்திருக்கு. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது போல் திக்காக வந்துடும். நல்லா நமக்கு இது போல் பொங்கி மேலே முத்து முத்தாக கொதிச்சு வரும். அந்த சமயம் வரைக்கும் கைவிடாமல் கலந்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சின பால் 3/4 லிட்டர் அளவுள்ள பால் இதில் சேர்த்து கலந்து விடுறேன். நமக்கு இந்த payasam நல்லா லிக்விடாக வேணும்னா 1 லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும்னா 3/4 லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. பாலை ஏற்கனவே நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். திக்கான பால் தான். காய்ச்சாத பால் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க, அதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் பால் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம இனிப்புக்காக சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் இதில் 150 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்க்கிறேன். இனிப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு ஓரளவு நல்லா மிதமாக இருக்கும். சர்க்கரை சேர்த்த உடனேயே இது போல் நல்லா நம்ம கலந்து கலந்து விடணும். மிதமான தீயில வச்சுக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கலந்து விடுங்க. மிதமான தீயில இருக்கட்டும். அதுக்கப்புறம் இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, பாதாமை இதில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் தான் சர்க்கரையோட பச்சை மணம் மாறும். நல்ல சுவையான kadalai maavu payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டிங்கனாலுமே அருமையாக இருக்கும். நீங்கள் வெயில் நேரத்தில் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு சில்லுன்னு மாறின பிறகு குடிங்க. இந்த பாயசத்தை நீங்கள் ஒரு 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு நல்லா கரகரா மொறு மொறுன்னு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாகவும் செய்யலாம். நமக்கு விருப்பப்படலைன்னா காரம் கொஞ்சம் குறைவாக கூட செஞ்சுக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் அரிசி பருப்பெல்லாம் ஊற வைக்க தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக மாவை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான கார bonda recipe தாங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு அதில் 3 பச்சை மிளகாய் சின்ன சைஸ் தான் மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து அதை சேர்த்துக்கலாம். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சும்மா நமக்கு தேவையான அளவு 2 கொத்து உருவி கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளும் நல்ல வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் இது போல் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிட்டா கூட ஓகே தான். ஏன்னா நம்ம இதை கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் நல்லா குண்டாக போட போகிறது கிடையாது. அன்ஷேப்பில் தான் நமக்கு bonda வரும். அதனால் வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்புல தேவையான அளவு இப்போ சேர்த்துக்கோங்க. முதல்லயே நிறைய சேர்த்துடாதீங்க. பெருங்காயத்தூள் 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். நான் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்தேன். நம்மக்கிட்ட இருக்க மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் 1 கப் அளவுள்ள கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/2 கப் அளவுள்ள அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு பச்சரிசி மாவு தான். இடியாப்பத்துக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மாவாக இருந்தாலுமே ஓகே, ஆனால் அரிசி மாவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கணும். இதே போல் இதை கலந்து கலந்து விடணும். கை வச்சு கூட நீங்கள் கலந்து விடலாம், ஆனால் அழுத்தி பிசையக்கூடாது.
அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா இது அப்படியே டைட்டாகிடும். வெங்காயத்தில் இருக்க ஈரமெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதனால் பிசையாமல் கையில் பெசரி கொடுங்க. இதே போல் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது எல்லாமே ஃபுல்லாக கலந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெயை நல்லா சூடாக காய்ச்சி அதை இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் கூட டக்குன்னு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின உடனே கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. இதே போல் கரண்டியோ ஸ்பூனோ வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும்பொழுது கவனிக்காமல் நம்ம கை வச்சு பிசைஞ்சிட்டா அவ்வளோதான், கையிலலாம் கொப்பளம் வந்துடும். இப்போ தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நம்ம பிசைஞ்சுக்கணும். இப்போ கூட பிசையக்கூடாது, பெசரி தான் விடணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலகலாகவே நமக்கு இருக்கணும். தேவைக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ 3 சிட்டிகை அளவுள்ள ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நிறையவும் சேர்த்துட வேணாம். நீங்கள் ஆப்ப சோடா சேர்க்கலனா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதே போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை நல்லாவே நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு கலந்து விடும்பொழுது இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி மாறுது அப்படிங்கிறத மட்டுமே பார்த்துக்கோங்க. மாவு நமக்கு கொஞ்சம் இலகலாக இருக்கணும், அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப இலகலாகவும் இருக்கக்கூடாது. இலகலாக இது போல் இருக்கும் பொழுது தான் நமக்கு போண்டாக்கள் நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கணும்னா இது போல் ஒரு பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுள்ள சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டே கூட சேர்த்து கூட கலந்து விட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வீட்டில் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் கடாயில் சேர்த்து அதுவும் நல்லா சூடேறிடுச்சு. இதே போல் கரண்டியில் எடுத்து குண்டு குண்டாக விட்டுடலாம். நீங்கள் கையில் அள்ளி அப்படியே போடுற மாதிரி இருந்தால் கூட பால் மாதிரி போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காய்ஞ்ச பிறகு மிதமான தீயில வச்சு தேவையான அளவு உருண்டைகள் இதில் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு மிதமான தீயில வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா உள்ள வரைக்கும் நமக்கு வெந்து வரணும். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா மேலெல்லாம் கலர் மாறிடும், உள்ள வரைக்கும் நமக்கு வேகாது. எப்பொழுதுமே குண்டு குண்டாக சேர்த்து பொரிக்கிற பொருள் எதுவாக இருந்தாலுமே தீயை மிதமாக வச்சு பொரிச்சிங்கன்னா உள்ள வரைக்கும் கரெக்டாக வேகும், மேலேயும் ஒரு அழகான கலரில் நமக்கு கிடைக்கும். அதே போல் போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். ஒரு சைடு நல்லா கலர் மாறின பிறகு திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமுமே சரிசமமாக நமக்கு கரெக்டாக கலர் மாறி வெந்து வந்திருக்கும். இதே போல் சடசடப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு குட்டியாக ஒரு பால் எடுத்து போட்டு பார்த்துட்டு கரெக்டாக வருதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடாயோட சைஸு நம்ம எவ்வளவு எண்ணெய் சேர்க்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை போண்டாக்கள் வேணுமோ அதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இது போல் ஒரு கலர் வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே சேர்த்து போண்டாக்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த bonda நல்லா மேலே மொறுமொறுனும் உள்ளே சாஃப்டாக இருக்கும். வெறுமனவே சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதுக்கு சாம்பார், சட்னி வகைகள் எல்லாமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி, உடச்சக்கடலை சட்னி, இது எல்லாமே இதுக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இது ஒரு டீ கடை ஸ்பெஷல் ரெசிபி தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.